சிறு அறிமுகம். இவர் பதினோராம் வகுப்பு ஏவிபி ட்ரஸ்ட் மேல்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கின்றார். இதுவரை நூத்தி ஒரு மேடைகளில் பேசியிருக்கிறார். Anbin Seithi என்ற யூடியூப் சேனலையும் நடத்தி வருகிறார் என்று இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது சிறப்பு பேச்சாளரை பேச அழைக்கின்றோம்.
கனியிடை ஏறிய சுவையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழிந்திடும் பாலும் தென்னை நழுவிய குளிரென நீரும் இனிதென என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். பிறந்து சிறந்த பிற மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த என் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி இங்கு அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆனா உண்மையாக சாதி, மதம், இனம், மொழி, பேதம், கலாச்சாரம், எந்த ஒரு வேறுபாடும் எந்த ஒரு பாகுபாடும் இன்றி உங்கள் அனைவரையும் இங்கு சந்திப்பதிலும் உங்கள் முன்பாக பேசுவதிலும் நான் பெருமிதம் கொள்கிறேன். காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொன்னாலே நாம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது சிங்கம், the Lion King. எந்த காரணத்துக்காக சிங்கம் அந்த ஒட்டுமொத்த காட்டுக்கும் ராஜாவாக இருக்கிறது? உடலில் வலிமையான மிருகமா? கிடையாது. புலி சிங்கத்தை விட வலிமையான மிருகம். உயரமான மிருகமா? ஒட்டகச்சிவிங்கி சிங்கத்தை விட உயரமான மிருகம். மிக வேகமான மிருகமா? சிறுத்தை சிங்கத்தை விட வேகமான மிருகம். இருப்பினும் சிங்கம் ஏன் காட்டுக்கு ராஜாவாக திகழ்கிறது? காரணம் ஆட்டிடியூட், அணுகுமுறை. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நிதானமா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறமை சிங்கத்துக்கு இருக்குது. அதனாலதான் சிங்கம் அந்த ஒட்டுமொத்த காட்டுக்கும் ராஜாவாக இருக்கிறது. அதே போல நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ குழுக்கள் இருக்கலாம், எத்தனையோ கிளப்ஸ் இருக்கலாம், எத்தனையோ ஆர்கனைசேஷன் இருக்கலாம். ஆனா அது எல்லாத்துக்கும் மேலாக எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நின்று நிதானமா எதிர்கொள்ளக்கூடிய, அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் நம்ம லயன்ஸ் கிளப்புக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படிப்பட்ட திறமைசாலிகள் உங்கள் முன்பாக பேசுவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். ஒரு சில மனிதர்கள் இடையே உரையாடல்கள் விதப்படும். ஒரு நா ஒரு ரோட்டு ஓரத்துல நாலு பேர் சேர்ந்து பேசுறாங்க அப்படின்னா அவர்களுடைய உரையாடல் ஒரு விதமா இருக்கும். ஒரு மிகச்சிறந்த நிறுவனத்தின் முதலாளிகள் நான்கு பேர் சேர்ந்து பேசுறாங்க அப்படின்னா அவர்களுடைய உரையாடல்கள் ஒரு விதமா இருக்கும். பேச்சாளர்கள், அறிஞர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், பாடகர்கள், இப்படி ஒவ்வொருத்தருடைய உரையாடல்களும் விதவிதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு நாம எதை பத்தி சிந்திக்க போறோம்னா, மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது? மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது? தற்காலத்துல தேடல் என்பது அதிகரித்து விட்டது. நாம சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது விளையாட்டு சாமான்களை தேடுவோம். வளர்ந்த பிறகு படிக்க வேண்டும் என்பதற்காக பாட புத்தகங்களை தேடுறோம். வாழ்க்கையில ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேலை வாய்ப்புகளை தேடுறோம். இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு வாழ்க்கை துணையை தேடுறோம். பிறகு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தேடுவோம். நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக அமைதியான சூழலை தேடுவோம். இப்படி நம்முடைய வாழ்க்கை தேடல்களால் உருவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா மக்கள் அதிகமா ஓடி தேடுகிற ஒரு விஷயம் பணம். பணத்தை பத்தி கண்ணதாசன் அவர்கள் பணம் அப்படின்ற ஒரு படத்துல ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, அழகா இருக்கும். ஆனா கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் அட்சர அட்சம் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த பாடல் வரிகள்,
எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன், எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன், உலகம் செழிக்க உதவும் பணத்தை எங்கே தேடுவேன், உலகம் செழிக்க உதவும் பணத்தை எங்கே தேடுவேன், அரசர் முதல் ஆண்டியும் ஆசைப்படும் பணத்தை எங்கே தேடுவேன், அரசர் முதல் ஆண்டியும் ஆசைப்படும் பணத்தை எங்கே தேடுவேன், கருப்பு மார்க்கெட்டில் கலங்குகின்றாயோ, கஞ்சன் கையிலே சிக்கிக்கொண்டாயோ, கருப்பு மார்க்கெட்டில் கலங்குகின்றாயோ, கஞ்சன் கையிலே சிக்கிக்கொண்டாயோ, இண்டிரேசில் சுத்தி கிரிகிரித்தாயோ, இண்டிரேசில் சுத்தி கிரிகிரித்தாயோ, வண்டின பேர்களில் எங்கும் செல்லும் பணத்தை எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன். திருப்பதி உண்டியலில் சேர்ந்து விட்டாயோ, திருவண்ணாமலை குகை புகுந்தாயோ, திருப்பதி உண்டியலில் சேர்ந்து விட்டாயோ, திருவண்ணாமலை குகை புகுந்தாயோ, இருப்பு பெட்டிகளில் இருக்கின்றாயோ, இருப்பு பெட்டிகளில் இருக்கின்றாயோ, இரக்கமுள்ளவரிடம் இருக்காத பணம் தானே எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன், எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன்.
கண்ணதாசன் அவர்கள் அந்த பாடல் வரிகள் எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்ட பாடல் இன்று உண்மையாக இருக்கிறது என்று சொன்னால் அதில் மாற்று கருத்து ஏதேனும் உண்டா? இப்படிதான் ஒரு நபர் நீச்சல் குளத்துல விழுந்துட்டாரு. ஆனா நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாம தத்தளித்துக் கொண்டிருக்கிற சமயத்துல ஒரு நபர் அவர் பார்த்துமே பார்க்காதது போல நடந்து போகிறாரு, கடந்து போகிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, மறுபடியும் வந்து காப்பாத்தி விடுறாரு. ஏங்க என்னை பார்த்துமே பார்க்காதது போல போனீங்க, மறுபடியும் எதுக்கு என்ன வந்து காப்பாத்தி விட்டீங்க அவர் கேட்க, இவர் சொல்றாரு, குளத்துல தவித்துக் கொண்டிருக்கிறவனை காப்பாத்தினா ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுக்குறேன் அப்படின்னு அந்த போர்டுல எழுதி போட்டிருக்காங்க, அதை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நானா இருந்திருந்தா இவ்வளவு அவசரப்பட்டிருக்க மாட்டேன். ஏன் இவர் கேட்கிற அந்த போர்டை நல்லா படிச்சு பாருங்க. அந்த போர்டுல என்ன எழுதியிருக்குன்னா, குளத்துல விழுந்தவனை காப்பாத்துறதுக்கு ஆயிரம் ரூபாய், ஆனா அவனுடைய சடலத்தை எடுக்கிறதுக்கு பத்தாயிரம் ரூபான்னு போட்டிருக்கான். ஆக ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்காக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனை இறக்கடிப்பதற்காக இருந்தாலும் சரி, பணம் தான் முன்னாடி வந்து நிற்கிறது என்றால் அங்கு மகிழ்ச்சியான சமுதாயம் எங்கே நிலை நிற்கிறது?
இப்படிதான் ஒரு செல்வந்தர், அவர்கிட்ட இல்லாத பணம் இல்லை, இல்லாத செல்வம் இல்லை. ஒரு முனிவர்கிட்ட போய் பார்க்கிறாரு, தன்கிட்ட நிம்மதி மகிழ்ச்சியான வாழ்வு இல்லை அப்படின்னு. அந்த முனிவர் உன்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் ஒரு மூட்டையா கட்டிட்டு நாளைக்கு என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. நாளைக்கு தன்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் மூட்டை கட்டிட்டு வந்து பார்க்கிறாரு அந்த செல்வந்தர். அப்போ என்ன யோசிச்சாரு தெரியல, அந்த முனிவர் உடனே அந்த மூட்டை எல்லாத்தையும் தன்னுடைய தோள்ல தூக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறார். சரி, இல்லாதவங்க கொடுப்பாரு அப்படின்னு அந்த செல்வந்தர் நினைத்தாலும் இல்லாதவங்க கொடுக்கறதுக்காக நடந்து போலாமே, எதுக்கு ஓடுறாரு, ஒருவேளை போலீஸ் சாமியார்ட்ட நான் மாட்டிட்டோமோ அப்படின்னு துரத்திட்டு ஓட ஆரம்பிக்கிறார். எப்படியோ போய் அந்த சாமியார் மாட்டிடுறார். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்குது, என்னுடைய பணம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு. அப்ப அந்த முனிவர் சொல்றாரு, இத்தனை வருஷமா இந்த பணம் உன்கிட்ட தான் இருந்தது, அப்ப இல்லாத நிம்மதி, அப்ப இல்லாத மகிழ்ச்சி உனக்கு இப்ப எங்க இருந்து வந்தது? ஆக நண்பர்களே, மகிழ்ச்சி நிம்மதி அப்படிங்கிறது நம்முடைய உள் மனதின் உந்துதல். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நாம தான் நம்முடைய மனதிலிருந்து தேடி எடுக்க வேண்டும். இந்த சங்கம் எத்தனையோ நல்ல காரியங்களை இந்த சமுதாயம் வளம் பெற செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது நல்ல இடங்களுக்கு போய் சேருகிறதா என்பதிலும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படிதான் ஒரு சின்ன பையன், ஒரு பத்து வயசு இருக்கும், கடவுளுக்கு லெட்டர் எழுதுறான். கடவுளே, அவன் விவரம் பத்தாதுல, கடவுளுக்கு லெட்டர் எழுதுறான். கடவுளே, எனக்கு மாசம் மாசம் ஒரு நூறு ரூபாய் கிடைக்கும் ஆண்டவரே, நீங்க ஏதாவது கிருபை பண்ணுங்க அப்படின்னு கடவுளுக்கு லெட்டர் எழுதுறான். இதை படிச்சு பார்த்துட்டு போஸ்ட்மேனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது கடவுளுக்கு லெட்டர் வந்துருச்சுடா அப்படின்னு. அதை படிச்சு பார்த்ததுக்கப்புறம் சரி, சின்ன பையனுடைய அந்த நம்பிக்கையை நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கையில இருந்த அந்த நூறு ரூபா பணத்தை ஒரு மணி ஆர்டரா அந்த பையனுக்கு அனுப்பிச்சு விடுறாரு. சரி, ஐயோ எனக்கு கடவுள் நூறு ரூபா கொடுத்துட்டாரு அப்படின்னு அக்கம் பக்கமெல்லாம் சொல்லி ஒரே மகிழ்ச்சி. இதே மாதிரி ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் அஞ்சாவது மாசம் என்ன நடக்குதுன்னா, நூறு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா கம்மியா இருக்கு, தொண்ணூத்தஞ்சு ரூபா நம்ம போஸ்ட்மேன் கையில இருக்கு. சரி, சின்ன பையன் எதுவும் நினைச்சுக்க மாட்டான் அப்படின்னு அந்த தொண்ணூத்தஞ்சு ரூபாயை மணி ஆர்டரா அந்த பையனுக்கு அனுப்பிச்சு விடுறாரு. அப்ப அந்த பையன் அடுத்த நாள் கடவுளுக்கு மறுபடியும் லெட்டர் எழுதுறான். கடவுளே, இத்தனை மாசமா எனக்கு நூறு ரூபாய் பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ஆனா இனிமேல் இந்த போஸ்ட்மேன் கையால இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்காதீங்க, ஏன்னா நீ கொடுக்குற நூறு ரூபாய் பணத்துல அஞ்சு ரூபா அந்த போஸ்ட்மேனே கமிஷன் அடிச்சிடுறா, அதனால எனக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வந்து சேருது அப்படின்னு சொல்றான். எனவே நாம செய்யற நல்ல விஷயம் நல்ல இடத்துக்கு தான் போய் சேருதா அப்படிங்கிறதுலயும் நாம கொஞ்சம் நோக்கமா இருக்க வேண்டும் அன்பு தோழமைகளே. நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளையும் தொழுக போவார். அஞ்சு வேளையும் தொழுக போவாரு. அப்போ எதிர்த்து வீட்டு பெண்மணிக்கு ஒரே பொறாமை, என்னடா இவர் அஞ்சு வேளையும் தொழுக போகிறாரு அப்படின்னு ஒரே பொறாமை. கரெக்டா நபி நாயகம் அவர்கள் தொழுக போகும்போது அவர் மேல குப்பையை தூக்கி வீசுற ஒரு பழக்கம் அந்த பெண்மணி கிட்ட இருக்கிறாங்க. கொஞ்ச நாளா அவர் அதையும் கவனிக்கல, கண்டுக்கல. இதே மாதிரி மூணு மாசம் நாலு மாசம் ஆகுது. திடீர்னு ஒரு மூணு நாள் அந்த குப்பை தன் மேல விழுகிறத காணோம். என்னடா வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த பெண்மணி நோய்வாய்ப்பட்டிருந்தார். தாங்கிட்ட இருக்கிற மருந்துகளையும் ரொட்டி துண்டுகளையும் அந்த பெண்மணிக்காக நல்ல இதயத்தோடு கொண்டு போய் கொடுக்கிறார். அப்ப அந்த பெண்மணி ரொம்ப மகிழ்ச்சியோட, நான் என்னதான் உங்க மேல குப்பையை தூக்கி எறிஞ்சாலும் நீங்க எனக்கு நல்ல மருந்துகளையும் நல்ல மனசோடு கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களுடைய உடலும் சரியாயிருச்சு, அவருடைய மனதும் சரியாயிருச்சு. ஆக நண்பர்களே, இந்த சமுதாயம் எத்தனையோ ஏளனம், எத்தனையோ கோபம், எத்தனையோ அவமானங்களை நம் மேல தெளிந்தாலும் நம்ம மேல கொட்டினாலும் அந்த துன்பங்களை நாம் இன்பங்களால் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. இப்பெல்லாம் மாணவர்களிடையே பெரியவங்க கிட்ட ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனா மாணவர்கள் கிட்டயே ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் என்னும் ஒரு காரியம் வளர்ந்து வருகிறது. என்ன உங்களுக்கு அப்படி பசங்க கிட்ட ஜாலியா பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் சின்ன வயசுல நாமெல்லாம் பள்ளிக்கு போவோம். சின்ன வயசுல போய் காலையில ஸ்கூலுக்கு போய் உட்காந்து பசங்க கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது, ஏய் காலையில என்ன வந்த உடனே பேச்சு கம்முனு அப்படின்னு வாத்தியார் திட்டின உடனே கம்முன்னு ஆயிடுவோம். அப்புறம் எப்பங்கய்யா பேசுறது, இன்டர்வல்ல ஒரு பத்து நிமிஷம் இருக்குல்ல அப்ப பேசிக்கிறேன். இன்டர்வல் பீரியடும் வருது, சீக்கிரம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்து உட்கார்ந்து லசனை கவனிப்போம் அப்படின்னு மறுபடியும் வாத்தியார் திட்டுறாரு. அப்புறம் எப்பங்கய்யா பேசுறது, லஞ்ச் பீரியட் இருக்குது அப்ப பேசிக்க அப்படின்றாரு. சரி லஞ்ச் பீரியட்லையும் பேசலாம் அப்படின்னு வாயை திறக்க ஆரம்பிக்கும் போது, ஏ சாப்பிடும்போது என்ன பேசுற அப்படின்னு லஞ்ச் பீரியட்டும் தனியா ஒரு டீச்சர் வந்து திட்டுறாங்க. சரி சாப்பிடும்போது பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த டீச்சருடைய பேச்சை கேட்டு பேசாம இருக்கிறாரு. அப்புறம் எப்பங்கய்யா பேசுறது, வீட்டுக்கு போகும்போது நேரம் இருக்கு, வீட்டுக்கு போகும்போதாவது பேசலாம்னு பார்க்கும்போது, டேய் ஸ்கூலே முடிஞ்சு என்னய்யா பேச்சு, சீக்கிரம் வீட்டுக்கு போற வழியை பாடுற அப்படின்னு வாத்தியார் திட்டி அனுப்புறாங்க. இப்போ பசங்களுக்கு பேசுற நிலைமை எங்கேயுமே கிடைக்கல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஒரு அளவுல மாணவர்கள்ட்ட டிப்ரெஷன் என்பதை உருவாக்கிருச்சு. பத்தாம் வகுப்புல ஒருத்தன் ஸ்கூல்ல முதல் இடத்துல வாங்குறான், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்குறான் அப்படின்னா பதினொன்னாவது வகுப்பு பன்னெண்டாவது வகுப்புல அவன் ஸ்கூல் தேர்டு கூட வாங்க மாட்டான். என்ன காரணம்னு கேட்டா பத்தாம் வகுப்புல தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் வாங்கினானா அவனுக்கு இன்னும் நல்லா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு லோடு அதிகமா கொடுத்து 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 நல்லா படிச்சதை கூட மறக்கடிக்கும் ஒரு சிஸ்டம் இங்க வளர்ந்து வருகிறதன் காரணமாக நல்லா படிக்கிற பையன் கூட நல்லா படிக்காம மார்க் கம்மியாகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய சமுதாயத்துல நிலவி கொண்டுதான் இருக்கிறது என்று நினைக்கும் போது மனதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. முன்னாடி எல்லாம் வாத்தியார் முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தா பசங்க பின்னாடி சைக்கிள்ல வந்தாலும் கூட சைக்கிள் இருந்து இறங்கி மரியாதைக்காக ஓவர்டேக் ஓவர்டேக் பண்ணி போகாம பின்னாடி நடந்துதான் போவாங்க. ஆனா இப்பெல்லாம் வாத்தியார் முன்னாடி நடந்து போனாலும் கூட மாணவர்கள் கார்ல போய் இறங்குறாங்க. இந்த மரியாதை எங்க இங்க இருக்கு? முன்னாடி எல்லாம் அஞ்சு ரூபா சாக்லேட் சாப்பிட்டாலும் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பெல்லாம் வித்தியாச வித்தியாசமா சாப்பிட்டாலும் கூட எந்த வித்தியாசமும் தெரியறது இல்லை. முன்னாடி எல்லாம் சினிமா ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது சினிமா. நம்முடைய தமிழ் பாரம்பரியம் ஒவ்வொன்றையும் சினிமா ஆக்க பிற சினிமாவாக மாற்றின பிறகுதான் ஓ இப்படிதான் நம்முடைய தமிழ் பாரம்பரியம் இருந்திருக்கும் அப்படின்னு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி வாழ்ந்திருப்பார், கப்பலோட்டிய தமிழன் வ உ சி எப்படி வாழ்ந்திருப்பார் என்று வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் என்று சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படத்தை பார்த்த பிறகுதான் நமக்கு தெரிகிறது. அதுல வசனம் வரும் இல்ல, யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வட்டி, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கேன் கொடுப்பது கஞ்சி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, எட்டு முளைத்தாயா, நீர் பாய்ச்சி நிலுவைகள் நிறைய கண்டாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து மணி பிடித்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் கிரை, யாரை கேட்கிறாய் வரி, போரடித்து குவிக்கும் ஏழை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியரின் முறையும் போரடித்து தலை தலையை நெற்கதிர்களாய் குவித்துவிடும் ஜாக்கிரதை, உன்னை கைது செய்து வர ஆள் அனுப்பினேனே. பலே, நீ அனுப்பிய ஆள் மிகவும் புத்திசாலி, என்னை அழைத்து வரும் நோக்கத்தில் எவனும் தலை காட்டவில்லை அந்த பக்கம். ஆனால் உன் முன்னே ஒரு கடிதத்தை எவனும் எழுதியதில்லை. எழுதிவிட்டதாக கூறிய உன்னை இன்னும் உயிரோடு விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்காத மீசை அடக்கு அடக்கு என்று நட்பு நாடுகளும் உறவு முறை தடுக்கிறது. என்ன மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்திற்கு அறிகுறி. இப்பொழுதே உன்னை கைது செய்ய உத்தரவிடுகிறேன். எங்கே வரச்சொல் பார்க்கலாம். ஆ, மானம் தலைத்து வில்லையடா, தலைத்து விடவில்லையடா மானத்தமிழனுக்கு, இடையில் கை வைத்தவன் தலை புரண்டு போகட்டும் அப்படின்னு சிவாஜி கணேசன் அவர்கள் பேசின அந்த ஒவ்வொரு வசனங்களும் நம்முடைய மனதில் அச்சாணியை போல பதிந்து ஒவ்வொரு மாணவர்களும் அப்படிப்பட்ட தமிழ் பேச்சை மனப்பாடம் செய்து ஒவ்வொரு விழாவிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா சினிமா மக்களிடையே எவ்வளவு பரவி இருக்கிறது, அது மக்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கிறது அப்படின்னு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனா இந்த தருணத்திலும் கூட நாம கோழியை போல யோசிக்க வேண்டியது அவசியம். என்னதான் குப்பைகளுக்கு குப்பைகள் இருந்தாலும் குப்பைகளுக்கு நடுவே தானியம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் கோழிகளுடைய நோக்கம் செல்லும். அதுபோல சினிமால எத்தனையோ குப்பைகள் இருக்கும். ஆனா அந்த குப்பைகளுக்கு நடுவே நல்ல விஷயங்களை மட்டும்தான் நாம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயம் நம்முடைய மனதில் இருந்தா நாம எங்க போனாலும் நல்ல விதமாகத்தான் இருப்போம் நண்பர்களே.
நான் ஓஷோ அப்படின்ற ஒரு கதை புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதுல ஒரு கதை வரும். என்ன, ஒரு ஜென் துறவி, ஒரு ஜென் துறவி சுயம்புவா எல்லா செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு குரு அப்படின்ற ஒருத்தரே கிடையாது. ஆனா திடீர்னு அவர் தன்னுடைய குருவினுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பொதுமக்களுக்கு தெரிந்த உடனே ஒரே ஆச்சரியம், என்னடா இது, அவருக்கு குருவே கிடையாது, எப்படி ஒரு குருவினுடைய பிறந்த நாளை அவர் கொண்டாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஆச்சரியத்துல அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க. எனக்கு குரு கிடையாது, ஆனா எனக்கு ஒரு குருவா ஏற்படுத்திக் கொள்வதற்காக ஒரு நபரிடம் போய், ஒரு முனிவர்கிட்ட போய் நான் பயிற்சி எடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி போனேன். ஆனா எப்ப போனாலும் அவர் என்னை துரத்தி அடிச்சிருவாரு. அப்ப கூட நான் அதை ஒரு உபதேசமா எடுத்துக்கிட்டேன். என்னதான் நாம சுயம்புவா செயல்பட வேண்டும், எப்பொழுது என்னதான் இருந்தாலும் நமக்கு பசித்தா நாம தான் சாப்பிடணும். அதே போல நமக்கு ஞானம் வேண்டும் என்றால் நாம தான் சுயம்புவா செயல்படணும் அப்படின்ற ஒரு உபதேசத்தை நான் அங்க பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றார். பிறகு சிறிது நாள் கழித்து அந்த ஜென் துறவி கிட்ட உபதேசம் கற்றுக்கொள்வதற்காக, ஞானம் கற்றுக்கொள்வதற்காக ஒரு சீடன் வருகிறான். அந்த சீடன் வந்து எதிரே அமர்ந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது நம்ம ஜென் துறவி தியானம் செய்து கொண்டிருக்கிறார். இடையில் சிறுநீர் வருகிறது. சிறுநீர் கழித்து வந்து வந்து அமர்கிறார். இப்படியே செய்து கொண்டிருக்கிறார். என்னடா இது, வந்திலிருந்து ஒரு உபதேசம் கூட இவர்கிட்ட இருந்து நாம கத்துக்கலையே அப்படின்னு அந்த ஜென் துறவி கிட்ட அந்த சீடன் கேட்கிறார். ஐயா, வந்திலிருந்து எனக்கு ஞானம் ஊட்டும் விதமாக நீ எதுவுமே சொல்லித் தரலையே அப்படின்னு கேட்கும்போது, இப்ப நான் சிறுநீர் கழித்து விட்ட கழித்து விட்டு வந்தேனே, இதுதான் உனக்கான உபதேசம், போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. இவருக்கு ஒரே குழப்பம், என்னடா இது, இதெல்லாம் ஒரு உபதேசமா அப்படின்னு யோசித்து கொண்டு ஜென் துறவி அவர்கிட்டே கேட்கிறார், ஐயா என்ன இது, இது எனக்கு உபதேசமா? ஆமா, உனக்கு பசித்தா நீதான் போய் சாப்பிடணும், உனக்கு சிறுநீர் கழிக்க தோணுனா நீதான் போய் கழிக்கணும், உனக்கு தூக்கம் வந்ததுன்னா நீதான் தூங்கணும், அதே போல உனக்கு ஞானம் வேண்டும் என்றால் நீதான் போய் தேடி கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுறார். ஆக நண்பர்களே, நமக்கு மகிழ்ச்சி வேண்டும் என்றால் நாம் தான் போய் அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு அட்டவணை சொல்லுகிறது, நாம நாற்பது சதவீதமான மகிழ்ச்சி நாம பிடித்த காரியங்களை செய்யும் போது ஏற்படுகிறது. ஐம்பது சதவீதமான மகிழ்ச்சி நாம குடும்ப குடும்ப உறவுகளோடு நே-, நாம் நேரத்தை செலவிடும் பொழுது, நமக்கு பிடித்த மனிதர்களோடு நம்முடைய நேரத்தை செலவிடும் பொழுது அந்த ஐம்பது சதவீதமான மகிழ்ச்சி ஏற்படுகிறது. வெறும் பத்து சதவீதமான மகிழ்ச்சி மட்டும்தான் பணத்தினால் மட்டும் மற்ற பொழுதுபோக்குகளால் ஏற்படுது, ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு ரேஷியோ சொல்லுது. ஆக நண்பர்களே, உண்மையான மகிழ்ச்சி எது என்று உங்களுடைய மனதில் ஒரு கேள்வி எழும்பும். இத்தனை பேசுறானே, உண்மையான மகிழ்ச்சி எது? உண்மையான மகிழ்ச்சி என்னவென்றால், விவிலியத்தில் அழகா ஒரு வசனம் இருக்கும்.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு. உன்கிட்ட நீ எவ்வளவு அன்பு காட்டுறியோ அதே போல நீ பிறனிடத்திலும் அன்பு காட்டின அப்படின்னா அதுதான் உனக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சி. கொடுப்பதில் மகிழ்ச்சி இருக்கட்டும், பிறர் கொடுத்து நாம் வாழக்கூடாது, பிறருக்கு நாம் கொடுத்து வாழ வேண்டும், அதுதான் உண்மையான மகிழ்ச்சி என்று கூறி அந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை நிகழ்த்திய பார்த்திபன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு மரியாதை செய்யுமாறு தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். இவரை இன்று அழைத்து வந்த முன்னாள் தலைவர் அண்ணன் தண்டபாணி அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நம்ம லயன்ஸ் கிளப்பில் வந்து ஒரு பேச்சாளர் பேசிட்டு போனாங்கன்னா முன்னாலெல்லாம் நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுகளாக இருக்காங்க. உதாரணத்துக்கு மணிகண்டன் வந்து மணிகண்டனுங்கிற ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வந்தார். இன்றைக்கி அவருக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. நம்மக்கிட்ட ஏதாவது அவர்கிட்ட இது கேட்டோம்னா கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி வாரியாரனுடைய வாரிசுன்னு சொல்லி ஒரு லேடி அவிய வந்து நம்மக்கிட்ட பேசிட்டு போனாங்க. இன்றைக்கி அவங்க எங்கேயோ இருக்காங்க. அதே மாதிரி கண்ணப்பனா நாகப்பன் அவருக்கு இவர் கூட்டிகிட்டு வந்தார், வாத்தியாருடைய மாமனார். இன்றைக்கி நாகப்பன் ஆள் இல்லை. ஆனால் கண்ணதாசனை பற்றி அவ்வளோ பிரமாதமாக பேசுவார். அவரும் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல, இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நிறைய பேர் நல்ல நல்ல நிலையிலிருந்து நம்மளுடைய இங்கே இதே இடத்துல பேசிட்டு போனவங்க தான். அதே மாதிரி இந்த ப பையனும் நல்ல விதமாக மேலும் வளர வளர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.